Kariveppilai podi இப்போ பண்ண போகிறோம். ஒரு பவுல் கருகப்பிலை எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இல்பச்சட்டியில் வறுத்துக்க போகிறேன். கல் உப்பு இவ்வளோ எடுத்துட்டு இருக்கேன், ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். அதையும் இல்பச்சட்டியில் போட்டுன்றேன். இதை தனியாக நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா மொட மொட மொடன்னு ஆகணும். த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா மொட மொடன்னு ஆகணும், நிறமும் மாறக்கூடாது. அதே சமயத்தில் நல்லா முறுமுறுன்னு ஆகணும். மாய்ச்சர்லாம் போகணும். இதை நல்லா கருகப்பிலைய கடையிலேருந்து வாங்கி நல்லா அலம்பிட்டு துணியில போட்டு தொடச்சிட்டு அப்புறம் பண்ணுங்க. ஈரமே இருக்கக்கூடாது.
கருவேப்பிலை rich in antioxidants, vitamin C, vitamin A எல்லாம் நிறைய இருக்குது. அதனால் க்ரானிக் டிசீசஸ் வர்றதெல்லாம் கட்டுப்படுத்தும். ஜீரண சக்தி இம்ப்ரூவ் ஆகும். ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, டயாபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது, குளுக்கோஸ் லெவல்ஸை கட்டுப்படுத்தும். ஏன்னா இதில் ஆன்டை ஹைப்பர் கிளைசமிக் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குது. கருவேப்பிலை சாப்பிட்டா தலைமயிர் நல்லா வளரும், வெயிட் கம்மியாகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, இன்ஃப்ளமேஷன்ஸ் அதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் அதெல்லாம் வராமல் பார்த்துக்கும், லிவருக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது.
நல்லா சல சல சலன்னு சவுண்டு வந்துடுத்து. இந்த மாதிரி நல்லா நொறுங்கணும்.
கருவேப்பிலை இந்த மாதிரி நொறுக்கினேன்னா இவ்வளோ பொடி ஆகும். இதுதான் கணக்கு.
க கருப்பு உளுத்தம் பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன். கோல்டு மாதிரி கருகப்பிலை, அயன் சத்து அவ்வளோ இருக்கு. கை பொறுக்கிற சூடையும் தாண்டி வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வாசனை வரும். வாசனை வந்துடுத்து, நல்லா செவந்துடுத்து. இப்போ இதில் தட்டில் கொட்டிக்கிறேன்.
கருப்பு உளுத்தம்பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஆற்றுல இருக்கிற வெள்ளை உளுத்தம்பருப்பே ஓகே. முழு உளுத்தம்பருப்பும் ஓகே, உடைச்சதும் ஓகே.
ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன், ரீஃபைண்ட் ஆயில். பெருங்காயத்தை பொரிச்சுக்கிறேன். ஒரு எடுத்துடுறேன். மிளகாத்தூள் மூணு, கடலப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன். போதும். கேஸ் அணைச்சிடுறேன். இது அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் அரைச்சின்னு வந்துடலாம். முதல்ல இந்த பருப்பெல்லாம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலையை போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி பொடியா அரைச்சுக்கோங்க. கருவேப்பிலை பொடி ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. சூப்பரா வந்திருக்கு. நான் எண்ணெயெல்லாம் விட்டு ரொம்ப வறுக்கல. பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருக்கும் வரப்பிரசாதம். இதை வெளியிலேயே நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். மூணு மாசம் வரைக்கும் ஒண்ணுமே ஆகாது. சுட சுட சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன்னா சூப்பரா இருக்கும். தோசை இட்லிக்கு தொட்டுக்கலாம். நீங்க கறி எல்லாம் பண்ணிட்டேன்னாக்க, இதை தூவிண்டேன்னாக்க சூப்பர் வாசனையா இருக்கும். Thank you, bye, Jai Hind.